ஹலோ, இன்றைக்கி ரீடிங் என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது உங்களுடைய இன்ட்யூஷன்? அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, ஏதோ சில விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நார்மல் லைஃப், நார்மல் ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் விலகி வெளில வர மாதிரி இருக்குது. ஒரு நார்மலான ஒரு லைஃப், நார்மலான ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இருந்து சில பேர் உங்கள் மணி விஷயத்தில் வெளியில் வரதாக இருக்கலாம். சேம் அன்றைக்கி வந்து மேபி 2-3 டேஸ் பிஃபோர் பண்ண ரீடிங்கில் வந்ததுன்னு நினைக்கிறேன். Disaster manifestation, same card. Manifestations இது ஒரு கார்னரில் இருக்கட்டும், அது என்னன்னு சொல்லி நம்ம அப்புறம் பார்க்கலாம். அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், இன்னும் ஒரு கார்டு எடுத்துகிட்டு நம்ம 0111 சிக்னிஃபிகண்ட், ஃபீமேல், சேம். ஏதோ ஒரு பெரிய விஷயத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு எஸ்கேப் ஆகின மாதிரி இருக்குது. உங்களுடைய இன்ட்யூஷன் சொன்ன ஒரு விஷயத்தை நம்பி சொல்லும்போது 0123 சிக்னிஃபிகண்ட். உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் கவனித்ததுனால ஒரு பெரிய ஒரு லாஸ் இல்லை பெரிய ஒரு விஷயத்துல இருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டு நீங்கள் வெளில வந்த மாதிரி இருக்குது. Blue colour, orange colour, significant, significant, blue orange colour. My gosh. ஒரு நிமிஷம். ஓகே, ப்ளூ ஆரஞ்ச், ப்ளூபெர்ரி சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் யாருக்காவது blueberry. Okay, earth guardian, stay rooted and grounded. உங்களுடைய முடிவில் நிலையாக இருங்க, என்ன விதமான ஒரு டிசிஷன் எடுத்திருந்தாலும். நீங்கள் வந்து இப்போ ஒரு காம் மைண்டாக இருக்கிறீங்க. சொன்ன மாதிரி உங்களோட இன்ட்யூஷன் அதிகமாக கவனிக்கிறீங்க. உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்கிறாங்க, என்ன சைன்ஸ் கொடுக்குறாங்கன்றத. ஃபுல் அண்ட் ஃபுல் மணி அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. மணி விஷயத்தில் சில பேர் வந்துட்டு உங்களுடைய ஏதோ சில விஷயங்கள் ஹீல் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் வந்து ஹீல் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் முழு மனசோட நீங்கள் ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக, மேபி சில நல்ல விஷயங்கள், புது விஷயங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு ஏஞ்சலிக் எனர்ஜி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஏஞ்சலிக் எனர்ஜி, ஏஞ்சலிக் எனர்ஜி. ஏதோ ஒரு புது போர்ட்டல் ஓப்பன் பண்ண மாதிரியும் இருக்குது. நியூ போர்ட்டல், ஒரு நியூ எனர்ஜிக்காக. ஓகே, கண்டிப்பாக நியூ எனர்ஜி, ஒரு நியூ போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருக்கு. Take note of intuitive messages. உங்களுடைய இன்ட்யூஷனில் வர மெசேஜஸ் சில பேர் நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அந்த சயின்ஸ் புரியாமல் இருந்துச்சுன்னா அதோட நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் எல்லாமே எழுதி வச்சுட்டு ஒரு நாள் உட்காந்து நீங்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வருன்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்ட்டல், நியூ போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு நியூ டோர் சொல்ல முடியாது, போர்ட்டல் தான். New door, sorry, new portal open ஆகிருக்கு. ஒரு பிளாங்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல், ஒரு எந்த ஒரு ஸ்வீட்னஸ், ஒரு கசப், ஒரு காரம், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் உங்கள் லைஃப்பில் இல்லாத மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்கள் லைஃப்பில் வந்துட்டு சில விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் வர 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 மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ஏதோ ஒரு விஷயம், ஒரு போர்ட்டல் கண்டிப்பாக ஓப்பன் ஆகிருக்கு. Medicine mother, honour your inner knowing. கண்டிப்பாக உங்களுக்கு உள் மனசுக்குள்ளே சொல்கிற விஷயங்கள், உங்களை இன்ட்யூஷன் சொல்கிற விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கவனிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது. சில பேர் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய காது இன்னும் கொஞ்சம் கூர்மையாக பண்ணணுன்ற மாதிரி. ஏன்னா சில விஷயங்கள் மேபி உங்களுடைய ஏஞ்சல்ஸ் இல்லை உங்களோட ஸ்பிரிட் கைட்ஸ், உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் இல்லை உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ் யாரோ சில பேர் வந்து உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பேசுகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்கள் உங்களுடைய இயர்ஸ் கேட்குற அந்த விஷயத்தை. நீ பார்க்குற அந்த விஷனையும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்கள். விஷன்ஸ், சில சயின்ஸ், சில விஷயங்கள் கேள்விப்படுறது, சில விஷயங்கள் நீங்கள் கேட்குறது, சில விஷயங்கள் நீங்கள் மியூசிக் மூலியமாக இல்லை டிவிலேயோ மீடியாலேயோ ஏதோ சில விஷயங்கள் பார்க்கும்போது சாங்ஸ் மூலியமாகவோ ஏதோ ஒரு சீன் மூலியமாகவோ உங்களுக்கு சில விஷயங்கள் மனசுக்கு படும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கான ஒரு சயின்ஸ், ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட கம்யூனிகேட் சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த விஷயமா உங்களை வந்துட்டு காட்டுற மாதிரி, இதுதான் இந்த விஷயங்கள் தான்ற மாதிரி இருக்குது. Crown chakra full and full protected. உங்ககிட்ட யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு நீங்கள் சில விஷயங்கள் ப்ரொடெக்ஷன் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்குது. மேபி ஏதாவது மாலை ஏதாவது ப்ரொடெக்ஷனுக்காக நீங்கள் போட்டிருக்கலாம், மாலா அந்த மாதிரி. சில பேர் யாருன்னா கழுத்தில் வந்துட்டு அந்த மூன், இந்த மாதிரி மூன் மாதிரி அந்த மாதிரி எதுனா ஒரு டாலர் அந்த மாதிரி செயின் எதனா போட்டிருக்கலாம், சிக்னிஃபிகண்ட். கண்டிப்பாக உங்களுடைய இன்ட்யூஷன் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் லெவலில் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. டோட்டலி ஒரு நியூ போர்ட்டல், சில விஷயங்கள் சயின்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாருக்கும், யாருக்குன்னா ஒருத்தங்களுக்கு வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேருக்கா இருக்கலாம். சில பேருக்கு மேபி உங்களுடைய ஏஞ்சல் கூட கனெக்ட் ஆகணுன்ற சில விஷயங்கள், இது உங்கள் லவ்ட் ஒன்ஸ் கூட கனெக்ட் ஆகிற விஷயங்களை நீங்கள் சக்ஸஸ் ஆன மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் சக்ஸஸாக இருந்திருக்கலாம், அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு. கண்டிப்பாக ஏதோ ஒரு மூமெண்ட், போர்ட்டல், புது விஷயத்துக்கு மூமெண்ட்ஸ். நிறைய பேர் உங்களுக்கு எதனா காசிப்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். உங்ககிட்டயே வந்துட்டு மற்ற விஷயங்கள் ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் பரப்பி விடுற மாதிரி, ஏதோ தவறான விஷயங்கள் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான அந்த டெஸ்டினேஷன் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. நீங்கள் அந்த பாதை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயம் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஏதோ சில காசிப்ஸ், சில விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் மைண்ட் லெவலில் நீங்கள் கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டு சில ஆக்ஷன்ஸ் தப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கணுன்றதுக்காக.
கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்ட்டல் ஓப்பன் இருக்குது. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அவேக்கனிங்ஸ், நிறைய விஷயங்கள் அவேக்கனிங்ஸ் நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக போர்ட்டல்ன்றது ரொம்ப ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. போர்ட்டல் ஓப்பனிங். சில பேர் வந்துட்டு நீங்கள் தியானத்தில் இருக்கும்போதோ இல்லை ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் தூங்கும் போதோ ட்ரீம்ஸ்லேயோ வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை பேச விடாமல் ஏதோ உங்களை ஸ்டக் பண்ண மாதிரி உங்களை பிடிச்சி வைக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஒரு ஏஞ்சலிக் எனர்ஜி சொன்னேன், ஏஞ்சல் எனர்ஜின்றது கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஃபெதர்ஸ் பார்த்துருப்பீங்க, பேர்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர் பேர்ட்ஸ் ஜோடியாக இல்லை ஃபெதர்ஸில் ஒரு கும்பலாக போகிற மாதிரி பேர்ட்ஸ் பார்த்துருக்கலாம். ஒரு ஏஞ்சலிக் எனர்ஜி வந்துட்டு உங்களை அந்த ஒரு விஷயத்துலேருந்து உங்களை வெளியில் இழுத்துட்டு வர மாதிரியான, உங்களை இழுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம் நீங்கள் ட்ரீம் பார்த்துருக்கலாம். இல்லை மெடிடேஷன் பண்ணும்போது அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணதாக இருந்திருக்கலாம். கண்டிப்பாக அது ஒரு நியூ போர்ட்டலுக்குள்ளே உங்களை இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்ன நீங்கள் மேபி ஒரு இல்யூஷனான ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான ஒரு விஷயம், இது உங்களுக்கான ஒரு நியூ போர்ட்டல்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அதுக்கான நீங்கள் வந்துட்டு உண்மைன்னு சொல்லிட்டு வேறு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்துட்டு ஃபுல் கான்சென்ட்ரேட் எடுத்துகிட்டு போய்ட்டு அதில் மெடிடேஷன், சில ப்ரேயர்ஸ், ரிச்சுவல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருக்கலாம். யாருன்னா நீங்கள் வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ஒரு ஃபேக்கான ஒரு மிரர் மாதிரியான எனர்ஜி, ஒரு ஒரு பொய்யான ஒரு இல்யூஷனான ஒரு விஷயத்தை அது போர்ட்டல் நினச்சிட்டு நீங்கள் அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டைம், எனர்ஜி, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் உண்மையான ஒரு போர்ட்டல்ன்றது உங்களுடைய ஏஞ்சல்ஸ் உங்களை கூட்டிகிட்டு உங்களை போகிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு ட்ரீம் வழியாக, சில பேருக்கு உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மெடிடேஷன்ஸ் பண்ணும்போது சில அந்த மாதிரியான நேரத்தில் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நியூ போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி பண்ணுறீங்க. ஓகே, ஒரு ஃபைனல் மெசேஜ் பார்க்கலாமா? Final message. Orange சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஆரேஞ்சுன்றது, க்ரீன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது.
இப்போ தான் உங்களுக்குள்ளே அந்த ஒரு சில கான்ஃபிடென்ட்டே வந்த மாதிரி இருக்குது. லைஃப்பில் வந்துட்டு நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்துட்டு மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி சில ஸ்ட்ரென்த், சில கான்ஃபிடென்ட், அந்த மைண்ட் செட் உங்களுக்குள்ளே இப்போ அதிகமாக வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு மூன் ஃபேஸ் இல்லை ஒரு நியூ மூன், ஃபுல் மூன் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும்போது அந்த டைமில் உங்களுடைய எனர்ஜி நீங்கள் பாதுகாக்கணும், இல்லை அதிகமாக மெடிடேஷனில் உட்காரணும், ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே சேஞ்ச் ஆகுற மாதிரி அந்த சேஞ்சஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக மெசேஜஸ், ஓ my gosh, ரெண்டு மெசேஜஸ் வந்திருக்கு. Healing, chaos and wisdom. Yes, ஹீலிங்ன்றது நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னேன். ஹீலிங்ன்ற விஷயத்தில் வந்துட்டு அந்த சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருந்தால் அந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளில வரீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீல் ஆகுறீங்க எல்லா விஷயத்துலேருந்தும். ஒரு பெரிய ஒரு புயல்லேருந்து நீங்கள் வெளியில் வந்த மாதிரியான ஃபீல் இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிட்டு வந்துட்டு இருந்ததுனால இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுறது, சில விஷயங்கள் நீங்கள் சந்தித்தது, லைஃப்பில் சந்திச்சுட்டு இருக்கிறது எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை ஒரு நல்ல விஷயத்துக்காக உங்களை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி உங்களை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கீங்க. உங்களுடைய சோலோடு நீங்கள் கனெக்ட் ஆகிருக்கிறீங்க. உங்கள் சோல் கனெக்ஷன் இல்லாமல் நீங்கள் இன்னும் சில பேர் வந்துட்டு உங்களுடைய இது எல்லாமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு லைஃப்பில் ஒரு வலியோட அந்த ஆழத்தில், அந்த ஆழம், அந்த அது வரைக்கும் போய் நீங்கள் தொட்டுட்டு நீங்கள் வெளில வந்திருக்கீங்க. உங்களோட லைஃப்ன்றது நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் பெயின்ஃபுல்லான விஷயங்கள், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில், உங்களுடைய ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில், இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரீசன்னால தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு வந்த மாதிரி இருக்குது. ஒரு பெரிய புயல், அது உள்ள சுற்றி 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 ஒரு சைக்கிள் சுற்றி சுற்றி நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் வருவீங்கன்னு பார்த்தா நெக்ஸ்ட் ஒரு சைக்கிள், வெளில திரும்ப ஒரு சைக்கிள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு அது ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து உங்களுடைய காட் வந்துட்டு உங்களை ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்குது. உங்களை ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட வந்துட்டு நான் இந்த விஷயத்துலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் கொடு, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் கொடுன்னு சொல்லி வேண்டியிருப்பீங்க. அதனால் நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு strength and mind level confident இப்போ உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. ஒரு நல்ல ஒரு பெரிய லெவல் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் உங்கள் சோல் லெவலில் ரொம்பவே ஆகியிருக்கீங்க. சில பேர் வந்து உங்களுடைய பாத் வந்துட்டு ஒரு நார்மல் பாத்தாக இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்தாக மாற்றுறதுக்காக சில பேர் ஸ்பிரிச்சுவல் பாத் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. சில பேர் உங்களை ஃபேமிலியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. சில பேர் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப் வந்து இன்னும் வேறு விதமாக நீங்கள் நினச்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரணுன்றதுக்காக அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்துட்டு வந்துட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த ஆழத்தையும் நீங்கள் பார்த்து வந்ததுனால இனி வர விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய சோல், உங்களுடைய மைண்ட் எல்லாம் ஒரு ஒரு பேலன்ஸ் கனெக்ஷன் அந்த எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்ல விதத்தில். இதனால் நான் எந்த ஒரு தடங்கள், எந்த ஒரு சூழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் சிக்காமல் வெளில வர மாதிரி தான் இருக்குது. ஓகே, வாவ். ஓகே, ரீடிங் எல்லாருக்கும் ரெசனேட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Take care. God bless.